ஒரு இந்திக்காரன் கஸ்டமர் வச்சு செஞ்சுட்டு போயிட்டான். கடைசி வரைக்கும் வாங்கவே இல்லை. ஏதாச்சும் தூக்கிட்டு போயிடுவானோன்னு பயமா இருக்கு. பாக்குறதே அப்படிதான் இருக்கு. ஒவ்வொரு பொருளா பாத்துட்டு இருக்கான். அது அங்கிட்டு திரும்ப இங்கிட்டு திரும்ப வடிவேலு மாதிரி டக்குனு வந்துட்டு இப்படி இப்படி செருப்பை பாப்பான் கோயில்ல நின்றுக்கிட்டு அந்த மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கேன். அங்க பொருள் கேட்டோன்னா அந்த பொருளை இப்படி எடுக்கிறேன், எடுக்க போறேன், பார்த்து டக்குனு அவனை பாக்குறேன். இந்திக்காரனை பார்த்தாலே பயமா இருக்கு எனக்கு. ஏன்னா எல்லா பொருளுமே இங்கே தான் இருக்கு. நான் இந்த லிக்கர் பார்க்குற மே மேக்ஸிமம் எல்லாமே வந்து வெளியே தான் வச்சு பார்ப்பேன். உள்ளெல்லாம் கொண்டு போய் பார்க்க மாட்டேன், வெளியே வச்சு தான் பார்ப்பேன். அதனால எல்லா பொருளும் இங்கே இருக்கா. அவன் வேற வந்துட்டு பாய் அதை எடுங்க, பாய் இதை தேக்கோ, அது அது அப்படின்னா எனக்கு ஒண்ணுமே புரியல சார். அதை எடுக்கலாம் அப்படி எடுக்கலாம்னு போவே இல்லை. டக்குன்னு பார்த்தா இங்கே நான் பார்க்குற மாதிரி இருக்கு. ஒரே பயமாவே இருக்கு இந்திக்காரனை பார்த்தா.
ये लो ये लो, हाँ ये
Six hundred
ये तीन सौ का है, guarantee
no warranty, double charge double charge warranty அப்படிதான் டோட்டலாக வாங்கிட்டு இருக்காங்க.
कोई से के
No warranty, single charge take you working checking நீ வாங்கிட்டு போயிடலாம்.
आओ
ஃபைனலாக தான்
फाइनल बतलाओ ना, एक रेट बतलाओ।
பைசா தான் சொல்லிட்டேனே, ஃபைவ் ஃபிஃப்டி
अरे सही लगाना ना, अरे नहीं हाँ, इतना नहीं आता, इतना महंगा नहीं आता ना। है दिल्ली में चाचा के लड़के की हमें पता है कितना कितना का आता है।
நீங்க வாங்கிட்டு வரலாம். இங்க பார்சல் அங்கிருந்து இங்க வர்றதுக்கே இதாயிரும்.
ये ना इतना ही दिल्ली में डेढ़ डेढ़ सौ दो दो सौ का मिलता है।
நான் இங்க இருந்து லோக்கல்ல வாங்கி இங்க விற்கிறேன். டெல்லியில is
Delhi Delhi
two hundred அவ்வளோதான் வரும். இது டூ டூ ஹண்ட்ரட் தான் வரும்.
सस्ता मिलता है उधर, सस्ता।
நான் அங்கிருந்து இங்க கை மாறி வரேன். நான் தான் ஒரு
ए अन्ना काटो सही।
ஃபைவ் ஃபிஃப்டி ஐயா, ஃபைவ் ஃபிஃப்டி
हम्म फिर से काट
உன்கிட்டலாம் பேச முடியாது, கிளம்பு.
काटो।
வராது. ஆஹா, நீ கூட நான் வாங்க முடியாது.
अन्ना इन्ने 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 चार
அவனே வாங்கிட்டு போயிட்டான், நான் பண்றது இல்லை, அவனை விட்டு எடுத்துட்டு போயிட்டான். வராது வராது,
हम्म अन्ना ए पचास जी बस
அதான் முடியல. இல்ல இல்ல முடியல. ஏய் என்னால முடியலையா, அவ்வளவுதான் வரும், இல்ல வராது. ஆஹா, நான் இங்க வித்துட்டு போயிருவேன். எனக்கு வேணும் language no
पचास रुपए दो ना ना।
no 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 six ஹண்ட்ரடுக்கு நான் சேல்ஸ் பண்ணுவேன்.
अरे अन्ना।
முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி நிறைய சம்பவம் நடக்குது. முத முதல்ல நான் கடை ஆரம்பிச்ச புதுசுல மேல கேமரா இருக்கு, இங்க ஒரு கேமரா, வெளியே ஒரு கேமரா இருக்கு. ரெட் கலர் சார்ஜர் கேபிள் காணா போச்சு. நானும் ஃபுல்லா தேடுறேன், எங்கடா எங்கடான்னு தான் தேடுறேன், கிடைக்கல. கேமரா ஆன் பண்ணி பார்த்தேன், மூணு பேர் வந்திருக்காங்க. அதில் ஒருத்தன் இந்த பஞ்சாயத்து பேசுறதுக்கு இன்னொருத்தர் ரெண்டு பேர் அங்கே நின்றுருக்காங்க. கரெக்டாக அப்படி கையை அப்படி நைஸாக அப்படி உள்ளே விட்டு அது சார்ஜர் சொருவி இருக்கு, கழட்டி கிடக்கு, அதை அப்படியே அழகாக எடுத்து டக்குன்னு கையில கீழே போட்டான். கையில் போட்டு கட்டிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. நான் என்ன பண்ண தெரியுமா, அதை எடுத்து இன்ஸ்டால போட்டேன். இருந்தாலே வந்து கொடுத்துட்டான்.